நான் இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். வரம் ஒன்று பலன் மூன்று. சரியா? எல்லாருக்கும் கதை சொல்ல பிடிக்கும்ல? கதை எல்லாருக்கும் கேட்கணும்னா ரொம்ப பிடிக்கும். சரி, ஒரு மீனவன், ஒரு ஊரில் ஒரு மீனவன் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து தினமும் என்ன செய்வாங்க, கடலில் போய் மீன் பிடிக்கிறதுக்காக போவாங்க. அப்படி மீன் பிடிக்க போகும்போது ஒரு நாள் கடற்கரையில் ஒரு பெரிய மீன் வந்து என்ன செய்யுது, கடற்கரை ஓரமாக கடல் அலையில் அடிக்கப்பட்டு என்ன செய்துச்சு, ஒரு ஓரமாக வந்து என்ன செய்திருந்து கடந்தது. இந்த மீனவனை பார்த்த உடனே அந்த மீன் சொல்லிச்சு, என்னை வந்து நீ என்ன செய்ய, நான் கடல் அலையினால அரிக்கப்பட்டு நான் இந்த ஓரமாக வந்து என்ன செய்திருக்கேன், ஒதுங்கி க கடற்கரை ஓரத்தில் வந்து கிடக்கேன்.
Computer loads a lot of information.
என்ன நீ எப்படியாவது என்ன செய், கடல் ஆழத்தில் கொண்டு என்ன என்ன செய்துரு விட்டுரு அப்படின்னு சொல்லி அவனிடத்துல என்ன செய்தது கேட்டது.
Computers sometimes fails to save and store data.
உடனே இந்த மீனவனும் என்ன செய்தான், இறக்கப்பட்டு தன்னுடைய படகுல அந்த பெரிய மீனை என்ன செய்து ஏற்றி கொண்டு நடுக்கடலில் கொண்டு என்ன செய்துச்சு, விட போச்சு.
Some data even vanish away. Sometimes computers do not check the spelling. Some files are hidden by the computer.
விட போனான். அப்போ நான் நீ வந்து என்கிட்ட வந்து ஒரு வரம் கேளு, நான் அந்த வரத்தை நான் உனக்கு என்ன செய்வேன், தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு.
Computers get virus and fell sick.
ஆனால் ஒரு வரம் தான் என்ன செய்யணும், கேட்கணும், நிறைய வரம் என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது அப்படின்ன உடனே அந்த மீனவனுக்கு வந்து ஒரே என்னது, எப்படி என்ன வரம் கேட்கறது அப்படின்னு சொன்னால், அவனுடைய வீட்டு சூழ்நிலை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவன்.
My computer has always been so brainy and smart. Next, it seems to know mountains of information by, by heart.
அவன் அவனுக்கு வந்து அம்மாவுக்கு வந்து என்னது கண் பார்வை கிடையாது, அதை கேட்கவா?
If I type in a question and give my mouse a click, my computer always gives me the answer really, really quick.
அவனுடைய வீடு வந்து ஒரு குடிசை வீடு, அதை கேட்கவா? அப்புறம் வந்து அவனுக்கு வந்து திருமணமாகி ரொம்ப நாள் ஆயிருக்குது, ரொம்ப நாள் ஆயிருக்கு, அதனால அந்த வரத்தை கேட்கவா, எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த வரத்தை கேட்கவா அப்படின்னு சொல்லி அது என்ன செய்தது, ரொம்ப இந்த மனசு குழப்பத்தோட இருந்தான்.
But of late, my computer has been behaving badly too. It's so absent-minded that I don't know what to do.
உடனே சொன்னான், நான் நாளைக்கு வந்து என்ன செய்கிறேன், உங்க உனக்கு என்னுடைய வரத்தை நான் என்ன செய்கிறேன் சொல்கிறேன், அந்த வரத்தை நீ எனக்கு என்ன செய்ய செய் அப்படின்னு சொல்லி அந்த மீனவன் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டான்.
It forgets to save my work and store it away, and instead makes it vanish in the most frightening way. My computer does not check where my spellings are right and wipes my files so that they vanish from sight.
வீட்டுக்கு வந்தால் தன்னுடைய மனைவி அம்மா அவங்க கிட்ட வந்து இப்படி எனக்கு இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்தது, அந்த மீன் வந்து எனக்கு என்ன செய்தது, ஒரு வரம் என்ன செய்யுது தந்துச்சு, ஆனால் ஒரு வரத்தை தான் என்ன செய்யணும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிச்சு.
And one day my naughty computer actually gobbled a worm and behaved so erratically that it made me so angry.
அம்மா சொன்னாங்க ஆசையோட, எனக்கு வந்து என்ன செய்யலை, கண் தெரியலை, அதனால நீ எனக்கு என்ன செய்ய, எனக்கு கண் வரம் என்ன செய்ய கேளு அப்படின்னு சொல்லிச்சு.
Then my computer caught a virus and fell very sick.
உடனே அவனுக்கு அடுத்தால அவங்க மனைவி சொன்னாங்க, நமக்கு குழந்தை இல்லையே திருமணமாகி, அதனால் நமக்கு குழந்தை வரத்தை கேளுங்க அப்படின்னு சொன்னான்.
So I had to call in a doctor double quick. As the doctor examined my computer, I just had to say, Doctor, do you think my tired computer wants a holiday?
ஆனால் அவன் நினச்சான், நம்ம வீடு குடிசை வீடாக இருக்குது, நம்ம வந்து என்ன செய்வோம், ஒரு பெரிய வீடு என்ன செய்வோம் நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லி அவன் நினச்சான். கடைசியில் பார்த்தா ரொம்ப குழப்பமாகி அவன் எங்கே போகிறான், கடலுக்கு போகிறான். மீன் வந்தது, என்ன வர வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டான்.
Doctor, do you think my tired computer wants a holiday?
அப்போ அவன் ஒரே ஒரு வரத்தை கேட்டான், மேலே இருந்து நான் கீழே பார்க்கும்போது, மேலே இருந்து கீழே விளையாடுறத நாங்கள் குடும்பமாக என்ன செய்யணும் பார்க்கணும், மேலே இருந்து என் குழந்த கீழே விளையாடுறத குடும்பமாக நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டான்.
எல்லாம் fill in the blanks எழுதி வச்சிருக்குமா sir? Computers are brainy and smart. We get answers for questions by a click. The computer forget, forgot to save the poet's work. The computer actually gobbled a worm.
உடனே அந்த மீன் அந்த வரத்தை அவனுக்கு என்ன செய்தது, கொடுத்தது.
The poet feels that, that, that his computer needs holiday.
இந்த கதை உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.